Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்குது நம்மளுடைய ரீசெல்லிங் ப்ராடக்ட் தான். நம்மளுடைய சகோதரி ஒருத்தவங்க ரீசெல்லிங்காக கேட்டிருந்த ப்ராடக்ட் தான் நான் இப்போ வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பத்து நாள் உழைப்பு இது. அவங்களுக்கு என்ன தேவை ஏது தேவைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம். நம்மளது வந்து ஹெர்பல் ப்ராடக்ட் மட்டும் இல்லாமல் அவங்க ஹோம் கேர் ப்ராடக்ட்டும் சேர்த்து கேட்டிருந்தாங்க. இன்னொன்று, அவங்க நம்மகிட்ட ரீசெல்லிங் வாங்கி அவங்க சேல் பண்ணுறதுனால எனக்கு வந்து ஒயிட் லேபிளில் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாமே நான் ஒயிட் லேபிளில் தான் கொடுத்துருக்கேன். ஆயில் மட்டும் டிஃப்ரென்ஸ் வரணுன்றதுக்காக ஆயில் மட்டும் நம்ம நம்மளுடைய லேபிள் வச்சு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொன்றும் அவங்களுக்கு பார்த்து பார்த்து கொடுத்துருக்கேன். நான் எப்போவுமே ஒருத்தருக்கு ரீசெல்லிங் கொடுக்குறோன்னா ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஸ்டாக் இருந்தால் அந்த ஸ்டாக்கை நான் வந்து கொடுக்கவே மாட்டேன். ஏன்னா வந்து ரீசெல்லிங்கிறது ஒரு உடனே நமக்கு சேல்ஸ் ஆகாது. ஸோ அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வேணுன்றதுக்காக ஃப்ரெஷ் பேட்சை ரெடி பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுப்பேன். ஸோ அப்படி தான் வந்து ஒன் வீக்காக என்னெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக நம்ம ரெடி பண்ணி கொடுக்க முடியுமோ அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ அவங்களுக்கு வந்து லாஸ்ட் டைம் வந்து விம் லிக்விட் ஒன்று கொடுங்க சிஸ்டர், எனக்கு எப்படி இருக்க ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ விம் லிக்விடு அவங்க ஒன்று வாங்கி யூஸ் பண்ணிட்டு ரொம்ப நல்லா இருக்குது சிஸ்டர், எனக்கு பத்து கொடுங்க இந்த மாதிரினாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு பத்து கொடுத்துருந்தேன். அதே போல் பீதாம்பரி லிக்விடு நம்மளுடைய ஹோம் கேர் ப்ராடக்ட்டில் இருக்குது. அது வந்து சாம்பிள் கொடுத்து இந்த முறை வந்து இரநூறு எம்எல் ரெண்டு பேக்கெட் வாங்கியிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ வந்து நிறைய சிபி சோப்பு, அதாவது கோல்ட் ப்ராசஸ் சோப்பு தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால அந்த சிஸ்டர் என்ன சொன்னாங்க, கோல்ட் ப்ராசஸ் சோப்பில் நீங்கள் கொடுங்க சிஸ்டர்னாங்க. எத்தனை வேணும் உங்கள் விருப்பம் நாங்கள். சரி எல்லாத்துலேயும் ஒரு ஒன்றுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து கோல்ட் ப்ராசஸ் சோப்பு கொடுத்துருந்தேன். மெல்ட் அண்ட் போர் சோப்பு மட்டும் ஒரு இருபத்தி ஒரு சோப்பு அவங்க பா கேட்டிருந்தாங்க. லாஸ்ட் டைம் வந்து அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து வேக்ஸ் பவுடர், அதாவது முகத்தில் இருக்க இந்த லேடி ஸ்பெஷல் பவுடர் இருக்கு பாருங்க, முகத்தில் இருக்க தாடி மீசை இதெல்லாம் இருக்குது. ஸோ அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு எங்கள் மூலிகை பவுடராக வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதையும் நான் ரெடி பண்ணி கொடுத்தேன். ஸோ அதுலேயே எனக்கு சோப்பு ரெடி பண்ணி கொடுக்க முடியுமாப்பா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. லாஸ்ட் டைம் வந்து அவங்களுக்கு ஒயிட் டர்மரிக் வச்சு ஒரு ரெண்டு சோப்பு அவங்க கேட்டிருந்தாங்க, நான் பண்ணி கொடுத்தேன். இந்த முறை அவங்களுக்கு அது பிடிச்சி போய் எனக்கு ஒயிட் டர்மரிக்கில் பத்து சோப்பு வேணும்க்கா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ஒயிட் டர்மரிக்கில் பத்து சோப்பு அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தேன். அப்புறம் ரெட் ஒயினு, லாவெண்டரு, ப இது பப்பாயா, சார்கோல் சோப்பு, மஞ்சிஸ்தா, இப்படி எல்லாமே சோப்பு அவங்க நிறையவே கேட்டிருந்தாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே மெல்ட் அண்ட் போர் சோப்பு தான் அவங்க கேட்டிருந்தது. இது மட்டும் இல்லாமல் குங்குமாதி க்ரீமு, மஞ்சிஸ்தா ஆயிலு, ரோஸ் ம பேபி மசாஜ் ஆயிலு, அடுத்து வந்து ஐ ரோலானு, ஒன் பை ஒன்னாக நம்மளுடைய ப்ராடக்ட்லாம் என்ன நல்லா இருக்குது அப்படின்னு ஒன்று ஒன்று ரிவ்யூ கேட்டு கேட்டு அக்கா எனக்கு இது போட்டு விடுங்க, இது வேணும். அப்புறம் கடைசியாக வந்து நான் க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவ்வளோதானம்மா, வேறு எதாவது வேணுமா அப்படின்னு கேட்டதுக்கு நீம் கோம்பும் நம்ம அப்ளிகேட்டர் இப்போ நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது, ஆயில் அப்ளிகேட்டர். ஸோ அதுவும் எனக்கு கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் பொடுதலை ஆயிலு, கரிசலாங்கண்ணி ஆயிலு, அப்புறம் செம்பருத்தி ஷாம்பு, கத்தாழை ஷாம்பு, இது எல்லாமே ஈச் ஃபைவ் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
லாஸ்ட் டைம் சாம்பிளுக்கு கம்ஃபர்ட் லிக்விட் கொடுத்துருந்தோம். ஸோ அது வந்து இப்போ அரை அரை லிட்ரு ஒரு லிட்ரு வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ கம்ஃபர்ட் லிக்விடை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த முறை சாம்பிளுக்கு வந்து நம்ம டிட்டர்ஜென்ட் லிக்விடும் டிட்டர்ஜென்ட் பவுடரும் நம்ம கொடுத்துருக்கோம். அப்புறம் நம்மளோட நியூ லான்ச்சான two in one hair pack, shikakai powder, அப்புறம் ஹெர்பல் ஃபேஸ் பேக் பவுட்ரு எல்லாமே கேட்டிருந்தாங்க. ஸோ கொடுத்துருக்கோம். ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு மார்ஜின் வைக்கணுன்றதுக்காக மார்ஜின் வச்சு கொடுத்துருக்கோம். அது அவங்க திருப்தி ஆனதுனால தான் மறுபடியும் என்கிட்ட ரீசெல்லிங் வாங்குறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யாருக்காவது ஜோஷி ஹெர்பல் ப்ராடக்ட்டு, ஆயிலோ, ஷாம்பு, சோப்போ என்ன வேணுமோ நீங்கள் டிஎம் பண்ணலாம். இல்லை ரீசெல்லிங் பண்ணுற ஐடியா இருந்தாலும் நீங்கள் டிஎம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோஷி கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பாய்.